வெளியல அது வர மாட்டாங்க யாருக்கு விட்டிருந்தா என்னென்ன மோஜ மரணியா சொல்ல கொடுத்த என்ன உத்தரம் இது என்ன பைத்தியங்களா

மோங்க அதெல்லாம் போயாச்சு அந்த பாஷை வாண நம்ம சொந்த பாஷைக்கு வந்து ஐயா விஷயத்தை விளக்கமா அப்புறம் சொல்றேன் சரி நீங்க செய்த நன்றி நான் என்னைக்குமே மறக்க மாட்டேன் ஐயோ இது போதுமே இந்த ஐயோ என்னை அடிமையாக்க பார்த்தார் காட்டி என்னை மாயை உன் சிவப்பு ஒரு மாயை நீ ஒரு மாயை என்னை விடு என்னை விட்டு விடு மாயா கோபமா வருத்தமா வரச்சொல்லி விட்டு ஏமாற்றினால் கோபம் வராதா அன்று நான் எவ்வளவு நேரம் காத்திருந்தேன் நான் காத்திருந்தேன் நீ வரவில்லை நீங்கள் தான் வரவில்லை சரி இருவர் பேரிலும் தவறுதான் மறுபடியும் அதே இடத்தில் அவரை சந்திக்க ஏற்பாடு செய்கிறேன் தவறு விடாதே நீங்கள் நிச்சயமாக தவற மாட்டேன் வரட்டுமா கும்புடன் சாமி ஓ வாமா என்ன செய்தி

நான் சித்திரப்புரி ஓ சித்திரப்புரி பிரஜியா இல்லை சித்திரப்புரி ராணி லலிதாங்கி சித்திரப்புரி ராணியா அம்மாடியோ அடியோ எங்களுக்கு அப்பவே தெரியாம போச்சு எங்க அக்கா கிட்ட சொல்றேன் ராணி லலிதாங்கி காட்டுக்கு வர காரணம் அது வந்து தனியாக சொல்லம்மா பயங்காமல் சொல்லு ராத்திரி எப்படி நல்லா இருந்துச்சா என்னங்க வெறும் புளி குழம்புங்க தொட்டுக்குற கூட ஒண்ணும் இல்ல அட புளி குழம்பு நான் சோத்தையா கேட்டேன் ராத்திரி நாடகம் நடிச்சேனே அது எப்படின்னு கேட்டேன் எந்த ஊர்லங்க குடியில ஐயோ இவன் சோத்தண்டா போல இருக்க ஏன் உயிரை வாங்குறான் அதல்ல இல்ல நாலு தடி எனக்கு வந்தானுங்களே அவனுக்கு மூஞ்சில கறிய பூசி அனுப்பினேன் இல்ல அந்த நடிப்பு எப்படின்னு கேட்டேன் ஐயே அது நடிப்பா

நான் நினைக்கிறேன் கையில தகர போல வச்சிருந்தாங்க ஆட்டு பால் வாங்க வந்திருப்பாங்க அவங்க ஆட்டு பால் வாங்க வரல மாட்டு பாலும் வாங்க வரல பின்ன எதுக்கு வந்தாங்களா சொல்ல எது வந்தாங்களோ ஒருவேளை நம்ம சாமியார் கிட்ட இந்நேரம் சொல்லிட்டு இருப்பாங்க நான் எப்படியும் அவரை அடைவது என்று விரதம் கொண்டிருக்கிறேன் என் விரதம் முடியாமல் நாடு திரும்ப மாட்டேன் என்று சபதம் கூட செய்திருக்கிறேன் அடுத்து முயன்றாலும் ஆக நாளந்து எடுத்த கருமங்களாக நீங்க நாசிரமத்திலேயே தங்கியிருக்கு உனது விரதம் நிறைவேறும் காலம் வரும் சுவாமி தாங்கள் செய்யும் இந்த உதவியை நான் மறக்கவே மாட்டேன் இது என் கடம் நான் செய்வது உனக்கு மட்டும் உதவியல் அழகேசனுக்கும் அழகாபுரிக்கும் நான் செய்ய வேண்டிய நன்றி கவலைப்படாமல் இருக்கும் சந்தேகப்படாதீங்க நான் சொல்றத நம்புங்க உங்க மகாராணி அம்மா சந்தோஷமா சாமியார் ஆசிரமத்துல இருக்காங்க அப்படியா ஆமாம்மா அவங்க சொல்லித்தானே நான் உங்களை தேடி வந்தேன் மந்திரி மா எ சமாளிக்க முடியும் ராணியை பார்க்க வேண்டும் என்பவர்களுக்கு என்ன சொல்வது என்ன சொல்வது ராணியை பார்க்க இயலாது என்று சொல்ல வேண்டியதுதான் சமாளிக்க முடியும்

பவளா நீ இங்கயா இருக்கற பவளா அம்மா நீ இப்ப என்ன சொன்ன ஐயோ ஐயோ நான் ஒன்னே என்ன சொன்னேன் நான் பெரியவளையில வளையல்ல சொன்னேன் ஆமா அவ எங்க எவ அவ பெரியவ ஆசிரமத்துக்கு போய் இருப்பா என்னது ஆசிரமம் ஏன் அந்த சிரமத்தை இவ எடுத்துக்கிட்டா அவ ஒரு சிரமம் எடுத்துக்கல சாமியாரு ராணி அம்மாவுக்கு நாட்டியம் கத்து குடுக்குறாரு ஆதபாக போய் இருப்பா சாமியாரெல்லாம் நாட்டியாட ஆரம்பிச்சுட்டாங்களா

தத்தை யாத்தையும் கெதகதாம் கெதகதை தத்தை கெதகதாம் தாம் கரு கிடதைத்தை கரிகிடதாம் தாம் கரிகிடதகதை கரிகிடதக தாம் கிடம் கரிகிடதக தெய் த రిదాగదం సరిదేదో నాగోం దీరనా నాది ది తన తీరనా నాద్రి దానితో దీరనా నాద్రి ది తన దీరనా

தானே தோந்திர தானே தானும் தான தீரனா நாதிரி தித்திலான தனதி ரீரனா தித்தில்தான தீரநாதிரனா காம் கிருதி இடம் தாம் கிருதையிடும் தாம் கிருத இடம் தான தீரனா தனதி ரீரம் பாடு கண்டு கலாபமும் பாடுதே இன்ப கனிவாயுத கவி பாடின கலையோடினி உறவாடின காதலனை இழுந்து தேடுதே அவர் சோதனையாமனும் பாடுதே காதலனை இல்ந்து தேடுதே அவர் சோதனையாமனும் பாடுதே இன்ப கால கரும் குயில் பாடுதே கண்டு கலாபமும் ஆடுவே இப்ப கால கரும் பாடுவே முகில் கண்டு கலாபமும் ஆடுவே அமுத நிலையில் குமுத மலரும் அலையு சமயம் இளையும் மாறி அவலை மீறுது அன்னமே எந்த காவலை மீறுது எண்ணமே அவலை மீறு அன்னமே எந்த காவலை மீறுது எண்ணமே கதி மேடமும்

இன்றைக்கு பதினைந்தாம் நாள் குருவாரம் வந்துவிட்டார் விழா கொண்டாடலாம் என்று யோசிக்கிறோம் விழாவில் விழையும் இன்பம் விழாவா எதற்கம்மா வீரப்போட்டி விழா நடத்தினார் தந்து விளைவு என்ன ஆயிற்று அந்த நினைவு இப்போது ஏன் வீர போட்டி வாண்டாம் கலை விழா நடத்துவோம் கலை விழா வெறும் எனக்கு விருப்பம் இல்லை உனக்கு விருப்பம் இல்லாது இருக்கலாம் அரசன் ஆண்டியானால் நாடு முழுதும் ஆண்டிகளாகி விட வேண்டுமா கலைகளும் விழாக்களும் நாட்டின் பரம்பரை சுற்று கல்வியும் கலையும் அரச அவையில் தான் வளர முடியும் ஆதரவு தர வேண்டியது அரசாங்கத்தின் கடமை ஜெயசக்தி சுவாமி என்னென்ன ஏற்பாடுகள் செய்ய வேண்டும் சுவாமி குறிப்பிட்ட தினத்தில் அரச அவையில் கலையரங்கம் ஏற்பாடு செய்ய வேண்டும் தேர்ந்த கலைஞர்களுக்கு எல்லாம் அதில் இடம் தர வேண்டும் ஏற்பாடு செய்கிறேன் சுவாமி தங்கள் வருகைக்காக தான் காத்துக் கொண்டிருக்கிறோம் அவரும் வரவில்லை இன்னும் வரவில்லையா சீக்கிரம் அவர் வர மாட்டார் நாங்கள் தான் அவர் இருப்பிடத்திற்கு வர வேண்டும் வர சொல்லிவிட்டு இப்பொழுது அங்கு வர நேற்று போக வண்டி இருக்கிறது வழியில் பயமில்லாமல் போக நமது வீரர்கள் வரதற்க மகாராஜா புடிதெழுத்து கொண்டிருக்கிறார் என்ன மகாராஜாவா மலைநாட்டு மன்னன் காந்திவர் அழகாபுரி மந்திரி குமாரி மாயாதேவியின் வருகைக்காக அதிக நேரம் காத்துக் கொண்டிருக்க மாட்டார் இது பொருத்தமான வயசில் போட ஒரு தினத்து ரெண்டும் பொருத்தமான வயசு ராஜா பொருத்தமான வயசில் போட ஒரு தினத்து ரெண்டும் பொருத்தமான வயசு ராஜா பொறுத்தமான வயது குமாரி மாயாதேவியே வருக வருக நானே தான் வைரத்தை அதாவது பகைமய வியாபாரம் செய்தவன் தான் போகட்டும் ஆலங்காட்டு கோயிலில் இருந்து அழகேசன் அந்த புறத்திற்கு செல்லும் பாதையை அறிந்து கொள்ளவே உன்னை இங்க வர சொன்னேன் உனக்கு தெரிந்தே இருக்க வேண்டும் எனக்கு தெரியாது பாதை பாதை என்பது மட்டும் உனக்கு தெரிந்திருக்கிறது எனக்கு ஒன்றுமே தெரியாது ஒன்றுமே தெரியாது ஆட்சி நிறங்கி ஆடத்தை ஆழத்தை அடப்பது எந்த காரியத்தையும் அறகுறையாக செய்து விடுவது ஆபத்து என்பது உனக்கு தெரியாததல்ல காலை அழகல்ல எனக்கு தெரியாது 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 தெரியாதா நல்ல சந்தர்ப்பத்தை நழுவவிட்டு பின்னால் வருந்துவதே பெண்கள் இயல்பு பாதையை காட்டினால் பலனுண்டு மறுத்தால் மறுத்தால் உன்னுடைய நிலைமை நன்றாய் எண்ணிப்பார் மாயா மாத்தானோடு தொடர்பு கொண்ட மாயாவின் தலையில் எப்போதுமே ராஜ துரோக குற்றச்சாட்டு இருக்கிறது என்பதை நீ மறந்தா விடுவாய் இவ்வளவு தூரம் வந்தாய் விட்டது ஒரு அடி முன் சென்றால் வெற்றி தவறினால் வீழ்ச்சி மாயா வீழ்ச்சி

அப்படியே நீ போகலான்னாலும் அரவணைக்குள்ளார போக முடியாது ஏன் மகாராஜாவுக்கு பெண்பாளைய கூடாதான் ஏன் அப்படி அவரு நல்ல மனுஷன் பக்தி மார்க்கத்துல ஈடுபட்டு சதா பரவஜவரையே வேண்டிக்கிட்டு இருக்காரு என்ன போறையா இப்படி ஒண்ணுக்கு ரெண்ட கட்டிக்கிட்டு படாத அவசை பட்டுக்கிட்டு இருக்கிறேன் ஏன் எங்க ரெண்டு பேரை கட்டிக்கிட்டதுனால உனக்கு என்ன குறைவாப்பு ஐயோயோ நான் ஒண்ணு நீ சொல்றதுன்னா ஒவ்வொரு ராமாயணும் அது தேவையே இல்லை

இதனால் சகலருக்கும் அறிவிப்பது என்னவென்றால் நாளை நமது நகரில் நடக்கப் போகும் கலை விழாவிற்கு தேர்தல் கலைஞர்களுக்கு இடம் உண்டு